தமிழ்நாடை பொறுத்தளவுல அசம்பிளி எலெக்ஷன்ஸ் நெருங்கிக்கிட்டே இருக்கு. நேச்சுரலா எலெக்ஷன்ஸ் நெருங்கும் போது கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தைகளும் போய்கிட்டு இருக்கு. நிறைய நியூஸ்லாம் வந்துட்டு இருக்கு. ஸோ கூட்டணி குறித்து செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா Way2News ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. ஆப்புக்கான லிங்கை நாங்க டிஸ்கிரிப்ஷன்ல ஷேர் பண்ணிருக்கோம். சார் வணக்கம்.
வணக்கம் கேப்ரியல்.
இப்போ ஒரு சைட்ல விஜய் சில விஷயங்கள் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. Karur சம்பவத்துக்கு அப்புறம் ஒரு மாசம் அமைதியா இருந்தாரு. இப்ப செயல்பாடுகள்ல ஈடுபட ஆரம்பிச்சிட்டாரு. இன்னொரு சைட்ல EPS அவர்கள் அக்ரெசிவா கேம்பெயின் பண்ணிட்டு இருக்காரு. Stalin அவர்கள் திமுகவை பொறுத்தளவுல அவங்களும் அக்ரெசிவா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு சைடுல நடந்துட்டு இருக்கு. இன்னொரு சைட்ல Seeman அவர்களை எடுத்துக்கிட்டோம்னா அவர் வேற ஒரு ட்ராக்ல போய்கிட்டு இருக்காரு. ஆடு மாடுகளுக்கான மாநாடு, இப்ப அடுத்தது கடல் மாநாடு, அப்புறம் மக்களுக்கான மாநாடு, இந்த மாதிரி வேற ஒரு ட்ராக்ல அவர் போயிட்டு இருக்காரு. எப்படி பாக்குறீங்க இந்த பரபரப்பான அரசியல்? இது எடுபடும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா எடுபடும். Congress காரன் அரசியல் கலாச்சாரத்துல இருந்து திராவிட முன்னேற்ற கலாச்சாரம் மாறுபட்டு இருந்தனாலதான் அது எடுபட்டது. வித்தியாசமா இருந்தா மக்கள் மத்தியில் எடுபடும். இதுல இப்ப நான் அப்சர்வ் பண்ணதுல Seeman இன்னைக்கு மருதுபாண்டியர் ஜம்பு பிரகடனம் அந்த இதெல்லாம் போடுறாரு இல்லையா, இந்த Film மருதுபாண்டியர் மீது பற்றுதல் உள்ள எல்லா கிராம மக்கள் மத்தியிலையும் மருதுபாண்டியர் அபிமானிகள் மத்தியிலும் சென்றடைஞ்சிரும். நான் கூட மருதுபாண்டியர் அபிமானி தான். கட்டபொம்மன் மேல எனக்கு பிடிக்காதுன்னு இல்லை, மருதுபாண்டியர் மேல தீவிர அபிமானம் கொண்டவன் தானா. ஸோ அந்த சமூகத்தை சேர்ந்த இளைஞர்கள் மத்தியில் அந்த அபிமானம் ரொம்ப அதிகமா இருக்கும். அது தெளிவா போய் சேர்ந்துரும். அதே மாதிரி தீரன் சின்னமலை பற்றியும் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமா ஒரு ஆவணப்படம் Cinema மாதிரி பக்காவா உருவாக்கியிருக்காங்க. அதுவும் எல்லா கொங்கு வேளாளர் கவுண்டர் இளைஞர்கள் மத்தியிலையும் அது ரீச் ஆயிரும். அது மட்டும் இல்ல, அந்த பகுதியில 40% பிறமொழியாளர்கள் இருக்கிறதுனால எடப்பாடி தகுதியற்றவர், தீரன் சின்னமலை மாதிரி ஒரு தகுதியான வெள்ளாள கவுண்டர் கிடையாது, தமிழர் கிடையாது, தகுதியானவன் நான் தான் சொல்லி அந்த புரோ வெள்ளாள கவுண்டர் அரசியலை தான் கொங்கு மண்டலத்திலே Seeman எடுக்கிறாரு. ஸோ இந்த ஆவணப்படங்கள் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ங்கிறது அந்த குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்த வளரும் தலைமுறை இளைஞர்கள் மத்தியில பெரிய அளவு போய் சேருது. இதே மாதிரி பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை பற்றிய ஆவணப்படங்கள்னாலும் சரி, காமராஜரை பற்றிய ஆவணப்படங்கள்னாலும் சரி, அந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல Seeman உக்கு ஒரு டீம், அந்த டீமை உண்மையிலே பாராட்டலாம், பக்காவா பண்ணியிருக்கிறாங்க. எக்ஸ்ட்ராடினரியா Seeman உக்கு அது வாக்கு வாங்கி கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு இதாட்டு பண்ணிக்கிறாப்புல. இந்த ஸ்ட்ராட்டஜி 2026 தேர்தலில் 84ல நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேறணும், எம்ஜிஆர் உயிரோடு இருக்காருங்கிற மாதிரி எல்லா தேட்டர்களையும் எல்லா இதுலயும் வீரப்பன் எம்ஜிஆர் செத்துட்டாரு, உயிரோடு வந்தா நான் ஆட்சியை கொடுத்துறேன்னு கலைஞர் சொல்லும் போது ஆர்எம்பி ஒரு புது டெக்னிக்ல அவுட்ரீட் பண்ணார் பாத்தீங்களா 84ல. அதே மாதிரி இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டெக்னிக் வந்து நாம் தமிழருக்கு பெரிய ஒரு வரவேற்பை கொடுக்க போகுது. நீங்க சொல்லக்கூடிய தண்ணீர், காற்று, மரம், இதெல்லாம் இதோட முக்கியத்துவத்தை அவர் பேசுறாரு. காற்று மாசுபடக்கூடாது, கிரீன் பார்ட்டி என்வாயர்மெண்டல் அந்த இது பெரிய அளவுக்கு பண்றாரு. அதுக்கு ஃபாரின்ல எஜுகேட்டட் மக்கள் மத்தியில ஒரு குறிப்பிடத்தக்க சதவீத வாக்குகள் யார் பசுமை நிலத்தை நிறுவ நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு ஆதரவு கொடுக்கணுங்கிற ஒரு தன்மையில அந்த என்வாயர்மெண்டலுக்கு ஒரு ஓட்டு இருக்குது, சுற்றுச்சூழலை சரியா வைக்கணுங்கிறதுக்கு ஒரு ஓட்டு இருக்குது. அந்த வகையில அவர் நீரின் தேவை, காற்றின் தேவை, கடலின் தேவையெல்லாம் அவர் பேசுறது ஒரு வித்தியாசமான ஒரு அணுகுமுறையா பார்க்கப்படுது. அதையும் தாண்டி சென்டிமெண்டல் அணுகுமுறையாட்டு மருதுபாண்டியர், முத்துராமலிங்க தேவர், தீரன் சின்னமலை கவுண்டர் இவங்களை பற்றிய ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல அவர் போகக்கூடிய படம் வந்து அவருக்கு பெரிய ஒரு ஆதரவு வளையத்தை கொடுக்கும். இப்பதான் அந்த மருதுபாண்டியர் அந்த இதை பாருங்கன்னு பார்த்தேன், ரொம்ப பிரமாதமா அந்த டீம் வந்து பண்ணியிருக்கிறாங்க.
ஓகே, இப்ப NTK பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பார்க்கும்போது தவெக தனியா நின்னா பெட்டரா, அதிமுகவோட கூட்டணிக்கு போனா உங்களுக்கு பெட்டரா?
அதிமுக கூட கூட்டணி போனாதான் பெட்டர்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
தனியா நின்னா மாற்றுங்கிற அந்த விஜய மையமா வச்சு வந்த ஆஸ்பிரேஷனல் ஓட்ஸ் வந்து Seeman உக்கு வர வாய்ப்பு இருக்கு. அந்த ஓட்டு விஜய்ங்கிற தனிநபருக்கான ஓட்டு அல்ல. அது அஜித் வந்தாலும் அஜித் மேல அந்த ஆஸ்பிரேஷனை வைக்கும், சிவகார்த்திகேயன் வந்தாலும் சிவகார்த்திகேயன் மேல அந்த ஆஸ்பிரேஷனை வைக்கும், ரஜினி வந்தாலும் ரஜினி மேல வைக்கும். அது ஒரு பாப்புலர் ஹீரோ வந்து மாற்றணி தெளிவா வந்து அந்த ஆஸ்பிரேஷனை வைப்பாங்க. அது ஆஸ்பிரேஷன் ரியல் ஓட் ஆகணும்னா விஜயகாந்த் மாதிரி கெப்பாசிட்டியோட நீங்க நடந்துக்கிட்டீங்கன்னா ரியல் ஓட்டா மாறும். இது ஒரு ஆஸ்பிரேஷனல் ஓட்டாட்டே இருக்குது. துக்ளக் இதையாவை நான் மதிக்கிறதுனால அந்த ஆஸ்பிரேஷன் ஓட்டு இருக்குன்னு இதையாவை மதிச்சு நான் ஏத்துக்கிறேன். பட் ரியல் ஓட்டு ஆகல. அப்ப ரியல் ஓட்டு ஆகாத போது விஜய் Seeman சொல்றது மாதிரி அரசியல் வியாபாரி, பச்சோந்தி, சுயநலவாதின்னு எடப்பாடி பின்னாடி போயிட்டாருன்னா அந்த ஆஸ்பிரேஷன்ஸ் ஓட்டு வந்து எடப்பாடி கொடநாடு கொலை, தூத்துக்குடி துப்பாக்கி சூடு, அதிமுக ஊழல், அதிமுக டாஸ்மாக் கட்சி, அதிமுக சமூக நீதியை சூறையாடக்கூடிய கட்சி, அதிமுக ஒரு நிலையற்ற கொள்கை கொண்ட ஒரு கட்சிங்கிற அடிப்படையில தான் அதிமுகவை எதிர்த்து தான் அந்த ஓட்டு வந்து ஒரு எதிர்பார்ப்போட விஜய மையமா வச்சு மையம் கொள்ளுது. அது வந்து தனிச்சுன்னா மழையா பெய்யலாம், அதுக்கும் கெப்பாசிட்டியோட நிற்கணும். அது இல்லாம நீங்க கூட்டணின்னு போயிட்டீங்கன்னா அந்த வாக்குல பெரும்பகுதி Seeman முதல்வர்னு இவன் தாயா உண்மையானவன், 234 நிற்கிறான், திமுக அண்ணா திமுக Congress பாஜக அத்தனை பேரையும் அடிச்சு நிற்கிறான், நினைச்சா நோட்டுக்கு சீட்டுக்கு விலை போயிருக்கலாம், அஞ்சாவது முறை தனிச்சு உறுதியா நிற்கிறான், தன் கொள்கையில தெளிவா நிற்கிறான், இவன் மக்களை நம்பி நிற்கிறான், எல்லா தேர்தலையும் நிற்கிறான், விக்கிரவாண்டினா நிற்கிறான், ஈரோடு கிழக்குன்னா நிற்கிறான், விக்கிரவாண்டியில நின்ன என்டிஏ ஈரோடு கிழக்குல ஓடிட்டாங்க, அப்ப இவன் தான் லீடர்னு எல்லா வகையிலுமே விஜய்க்கு ஃபெயிலியர் வந்து Seeman உக்கு சக்சஸ் ஆட்டும் ஒரு ஆதரவா வரும். அதனால்தான் விஜய் Seeman கம்பேரிசன் Seeman உக்கு பெரிய லாபம்னு சொன்னேன். அதே வேளையில விஜய் தனிச்சு நின்னாலும் அந்த இடத்துல Seeman ஆல மேலும் பல நெருக்கடியை விஜய் சந்திப்பாரு. பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு 5% உயர்த்தி கொடுக்கணும்னு Seeman பேசுவார். விஜய் என்ன பேசுவார், என்ன நிலைப்பாடு எடுப்பார்? இண்டோ பாக் வார் வந்து இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியரு, நதிநீரை தடுக்கிறது தப்புன்னு Seeman ஒரு ஸ்டாண்ட் எடுப்பாரு. மேல்பாதிமங்கலம் ஆலய நுழைவு வந்து இந்த திராவிட ஆட்சியில வந்து அநீதி நடக்குது, நானே ஆலயத்துக்குள்ள நுழைவோம் பாரு. பஞ்சமரில மீட்புன்னு Seeman சொல்லுவாரு. சோ இப்படி Seeman எடுத்து வைக்கக்கூடிய அங்கேயும் ஊழல் இங்கேயும் ஊழல், அங்கேயும் டாஸ்மாக் இங்கேயும் டாஸ்மாக், இலவசங்கள் கூடாதும் பாரு Seeman. அப்ப நேற்று திருச்சியில சொன்னார்ல, Periyar மண்ணுல பெரியாரே மண்ணுன்னு சொல்லுவார். இந்த எல்லா இஷ்யூலையுமே விஜய் வந்து Stalin உக்கு பின்னாடி, Stalin தான் Seeman உக்கு எதிராக முதன்மையா நிற்பாரு. நாயுடு பேர் இருக்கக்கூடாதும்பாரு. அப்போ தெலுங்கு ஓட்டு Stalin தான் கன்சாலிடேட் ஆகும். அருந்ததியர் பிரியாரிட்டி ரெசர்வேஷன் கூடாதும்பாரு. அது தெலுங்கு அருந்ததியர் ஓட்டு Stalin தான் கன்சாலிடேட் ஆகும். எடப்பாடிக்கே அதுல நஷ்டம் வரும். அப்போ விஜயும் தனிச்சு நின்னா அந்த இடத்துல இஷ்யூஸுக்குள்ள விஜய் மாட்டிக்குவாரு. நீங்க வட தமிழகத்துல எடுத்துடுங்க, அதிமுக அன்புமணிக்கு 30 சீட்டு ராஜ்யசபா கொடுத்து ஒரு கூட்டணி வச்சுக்கிட்டாங்கன்னு வைங்க ஒரு கற்பனையா. அதே மாதிரி திமுக விசிகா சேர்ந்து இருக்கிறாங்க, போலரைசேஷன் தான் வரும்.
எனக்கு என்னமோ இப்ப நீங்க சொன்ன இந்த விஷயம்லாம் இருக்குல்ல சார், விஜய் அந்த கேட்டகரிக்குள்ளேயே வரமாட்டார் சார். நான் பார்த்த அளவுல விஜயும் சரி, விஜயை ஆதரிச்சு டிவியில பேசுறவங்களும் சரி, நீங்க சொன்ன மாதிரியான இந்த பாலிடிக்ஸ் அவங்க டச்சே பண்ணல, அவங்கனால அவங்களுக்கு பேசவும் முடியாது.
வரமாட்டாங்க. சரத்குமார் மாதிரி தான். அதான் சரத்குமார் மாதிரி தான்.
சோ எனக்கு அது புரியுது. இப்ப அது அவங்க பேசலனாலே அவங்களோட ஓட் பேஸ் வந்து சுருங்கிருன்றது எனக்கு புரியுது. பட் அதுதான் அவங்க ஸ்ட்ராட்டஜின்னு நினைக்கிறேன். விஜய் மேலோட்டமா திமுக எதிர்ப்பு இந்த மாதிரி சில விஷயங்கள் பேசுவாரு, கீழே இருக்கவங்களும் அதை தான் பேச போறாங்க. அதை பேஸ் பண்ணி ஒரு 5-10% மக்கள் ஓட்டு போடலாம். அதை தாண்டி நீங்க சொன்ன மாதிரி டிஸ்ட்ரிக்ட் வைஸா அந்த மக்களோட பிரச்சனை எடுத்துலாம் ஸ்டாண்டு கண்டிப்பா எடுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அது அவங்களுக்கு அஜெண்டாலே இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
இல்ல, இப்ப எடுத்துதான் தீரணும். அன்னைக்கு விஜயகாந்த் வரும்போது மூணாவது அவர் மட்டும்தான் வந்தார். திமுக அண்ணா திமுகவையும் அவர் எதிர்த்து பேசின 200 தொகுதியில அவரு 9-10% வாக்கெடுத்தாரு. திமுக அண்ணா திமுகவுக்கு போட்டியா பாஜக நின்ன கிள்ளியூர்ல அவருக்கு 1% ஓட்டு தான். திமுக அண்ணா திமுகவுக்கு போட்டியா ரெண்டு பேரும் தேவரை விட்டுருக்காங்கன்னு ஒரு நாடார்ல ஒரு பவர்ஃபுல் நாடாரா சென்னையில ஒரு பெரிய முக்கிய ஒரு புள்ளியா இருந்த எர்ணாவூர் நாராயணன் பரபரப்பா அம்பாசமுத்திரத்துல போய் நிற்கும் போது எர்ணாவூர் நாராயணன் தான் மூணாவது நின்ன வந்தாரு. அந்த தொகுதியில தேமுதிகவுக்கு ஓட்டு 2% தான். புதிய தமிழகம் நின்ன இடத்துல தேமுதிகவுக்கு 3-4% வாக்கு கூட இல்லை. அப்ப மூணாவது யாருமே இல்லைன்னா அந்த களம் ஓகே. மூணாவது யாருமே இல்லைன்னா அந்த ஒரு களம் ஓகே. இப்ப மூணாவது Seeman நிற்கிறாரு. Seeman விக்கிரவாண்டி இடைத்தேர்தல நின்று இருக்கிறாரு. உன்னையாட அடிக்க சொன்னேன், பறையதானே அடிக்க சொன்னேன்னு நின்று இருக்கிறாரு. எண்ணி கூட அளந்து கூட நின்று இருக்கிறாரு. இஷ்யூ எடுத்து நின்று இருக்கிறாரு. நீங்க விக்கிரவாண்டியில பின்னங்கால் படடிப்பட ஓடிட்டீங்க. ஈரோடு கிழக்குல Periyar மண்ணில் பெரியாரே மண்ணுன்னு நின்றுருக்கிறாரு. என்டிஏ அவர் அதுல பலகீனப்படுத்துவார். இப்ப நீங்க அங்கேயும் ஓடிட்டீங்க. அப்ப மூணாவது ஒருத்தர் நிற்கும் போது அவரை தாண்டி தான் நீங்க ரெண்டையும் மூணையும் ரெண்டையும் ஒன்னையும் ஃபேஸ் பண்ண போகணும். இதுதான் களம். பிராக்டிக்கலா கற்பனையில என்ன வேணாலும் களத்தை நீங்க செட் பண்ணிக்கலாம். ரியல் களத்துக்குள்ள நீங்க வரவே இல்லை. ஈரோடு கிழக்குல Stalin வர்சஸ் Seeman தான் நடந்தது. அது இடைத்தேர்தலா இருக்கலாம். பட் 3 பேரும் அந்த களத்தை விட்டு ஓடிட்டீங்க. அப்ப நீங்க களத்துக்குள்ள வரும்போது களத்துக்குள்ள இருக்கக்கூடிய நாலாவது ஆளை தாண்டி தான் மூணாவது போக முடியும், மூணாவது ஆளை தாண்டி தான் ரெண்டாவது போக முடியும், ரெண்டாவது ஆளை தாண்டி தான் முத போக முடியும். இப்ப களம் மும்முனையாட்டு இருக்குது. திமுக, அண்ணா திமுக, Periyar மண்ணல்ல பெரியாரே மண்ணு, தமிழ் தேசியம் தான் திராவிடம் வேஸ்ட், இலவசங்கள் நாட்டுக்கு கேடு, அங்கேயும் ஊழல் இங்கேயும் ஊழல், அங்கேயும் டாஸ்மார்க் இங்கேயும் டாஸ்மார்க், பிராண்டி விஸ்கி வேண்டாம் கள்ளு வேணும், பறையர் தேவேந்தருக்கு 5% உயர்த்தணும், அருந்ததியர் உள்ஒதுக்கீடு தவறு, பாராளுமன்ற கட்டடத்துல சமஸ்கிருதம் இருக்கு ஏன் தமிழ் இல்ல, தமிழ்ல இருந்து வந்ததான் தெலுங்கு கன்னடம் மலையாளம்னு எக்கச்சக்க இஷ்யூவை சொல்லி ஒரு பேச்சு திறமை கொண்ட Seeman நிற்கிறார். அவர்கிட்ட நீங்க இஷ்யூ பேஸ்டா சந்திக்கணும். இதுவும் ஜோசப் விஜய்க்கு பெரிய பிரச்சனை. தனிச்சு போட்டியிடுறதுல சீமானே விஜய்க்கு பெரிய பிரச்சனை. நீங்க பேப்பர்ல எழுதிட்டு போறது, பேசிட்டு போறது, ஜான் ஆரோக்கியசாமி சொல்றத 4 ஊடகவியலாளர்கள் பேசிட்டு போறதெல்லாம் சொல்லுதல் யாருக்கும் எளியவாம், சொல்லிய வண்ணம் செயல். நீங்க பேசிட்டு போயிடலாம். களத்துக்குள்ள வரும்போது இந்த பிரச்சனைக்கு பதில் சொல்றதுலயே நீங்க திருமங்கலம் சரத்குமார் ஆயிருவீங்க.
எனக்கு என்னமோ அந்த டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே வரமாட்டாங்கன்னு நினைக்கிறேன் அவங்க. சரி, ஓகே ஓகே.
வரவே மாட்டாருங்க நான் சொல்றேன்.
அது மட்டும் இல்லாம இப்ப தமிழ்நாடு முழுக்க நிறைய பகுதிகளில் கடுமையான கனமழை பெஞ்சிட்டு இருக்கு. ஸோ மழை குறித்த செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா Way2News ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. ஆப்புக்கான லிங்கை நாங்க டிஸ்கிரிப்ஷன்ல ஷேர் பண்ணிருக்கோம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்களோட ஆர்கியூமெண்ட் என்னன்னா விஜயால தனியா நிக்க முடியாது. ஸோ ஏதோ ஒரு பாயிண்ட்ல அதிமுக கூட போறதுக்கான வாய்ப்பு இருக்குன்றீங்க, மேபி போலாம் அப்படின்ற மாதிரி சொல்றீங்க. இப்ப ரெண்டு விதமான ஆர்கியூமெண்ட்ஸ் வைக்கப்படுது. ஒண்ணு, அந்த அலையன்ஸ்குள்ள போனா அங்க BJP இருக்காங்க, ஸோ விஜய் அங்க போகவே மாட்டாரு, ஏன்னா BJP கொள்கை எதிரின்லாம் பேசிட்டார், போக மாட்டாருன்றாங்க. இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, விஜய் எங்க போனாருன்னா பாஜகவை கலட்டி விட்டுருவாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. இது எப்படி பாக்குறீங்க இதெல்லாம்?
இது உண்மையை மறைச்சுக்கிட்டு பாஜக மேல வன்மத்திலையும் காழ்ப்புணர்ச்சியிலையும் பேசக்கூடிய அட்டுத்தனமான பேச்சு. ஏன்னா எடப்பாடி பாராளுமன்றத்துல என்ன சொன்னார்? உங்கள்கிட்ட தான் கேட்கிறேன்.
என்ன சொன்னார் தெரியல, நிறைய பேசியிருக்காரு.
Congress உம் பாஜகவோட எந்த காலமும் கூட்டணி கிடையாது, Congress உம் பாஜகவும் தமிழ்நாட்டுக்கு தேவையில்லாத அணி, அவங்க தமிழர் நலனுக்கு எதிரானவங்க, நாங்களே பிரதமரை முடிவு பண்ணுவோம்னு சொன்னாரா இல்லையா?
Correct correct correct
அசம்பிளி Election முடிஞ்ச பிறகு என்ன சொன்னார்? பாஜக மைனஸ் 18% கிறிஸ்டின் முஸ்லீமுக்கு மைனஸ் CV Shanmugam சொன்னார். எவிடன்ஸ் இருக்கேன் என்கிட்ட.
ஓகே.
இவர் Sengottaiyan சொன்னார், ஜெயக்குமார் சொன்னார், எல்லாரும் சொன்னாங்களா இல்லையா?
சரி, எக்ஸாக்டா எனக்கு தெரியல. ஓகே, நீங்க சொன்னா இருக்கலாம்.
பேசினார் அவர்.
சரி, ஓகே
அப்போ அவர் பாராளுமன்றத்திலே கூட்டணி சேராரு. அவர் அசம்பிளியில பாஜக ரெலவன்ஸ்ங்கிறது 2.7 தான் எடுத்திருக்காங்க.
ஓகே.
அசம்பிளியில மேக்சிமம் அசம்பிளியில் அவங்க எடுத்தது ரொம்ப 5 விழுக்காட்டுக்கும் குறைஞ்ச ஓட்டு தான் இதுவரை எடுத்திருக்காங்க. பார்லிமெண்ட்ல 10க்கு மேல அண்ணாமலை கொண்டு போயிருக்கிறார். நீங்க பார்லிமெண்ட்லேயே போகாதவங்க ஏன் சட்டமன்றத்துக்கு போறீங்க? அப்ப உங்களுக்கு ஒரு அச்சம் இருக்கு மனசுக்குள்ள. பாஜக 18% வாக்கு பலத்துல மோடி பிரதமர் ஒரு அணி அமைச்சிட்டாங்க. அவங்களால ஒரு அணி அமைக்க முடியும்னு அச்சப்பட்டு உங்க ரெண்டாவது இடத்தை தக்க வைக்கிறதுக்கு தான் நீங்க பாஜக கூட போனீங்க.
பாராளுமன்றத்துல அதிமுக பாஜகவோட போல நீங்க சொல்லுவீங்களா, இல்லாட்டி அண்ணாமலை அவர்கள் சில விஷயங்களை செய்ததால அந்த கூட்டணி உடஞ்சதுன்னு சொல்லுவீங்களா?
அண்ணாமலை செய்த விஷயம் 12 எம்பி சீட்டு கேட்டார். எடப்பாடி 6 எம்பி சீட்டுக்கு மேல தர முடியாதுன்னு.
இல்ல அது போக பப்ளிக்காவும் அட்டாக் பண்றாருல கட்சியோட முக்கியமான தலைவர்கள் எல்லாம்.
அதெல்லாம் மேட்டர் இல்லை. அண்ணாமலை இருந்த ஆல் இண்டியா கூட்டத்துக்குள்ள கலந்துகிட்ட பிறகுதான் 330 சீட்டு வரும், மூணாவது முறையும் மோடி பிரதமராக வருவாருங்கிறத ஐயா எடப்பாடி பழனிசாமி சொன்னார். இந்தியாவிலே பெரிய தலைவரா மோடிக்கு அடுத்தபடியா வலது பக்கத்துல இருந்தார். அந்த பெருமையெல்லாம் அண்ணாமலையால தட்டி பறிக்க முடியல. அப்போ அங்க உடஞ்சது சீட்டு தகராறு தான். இப்பவும் அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் இடையில சீட்டு தகராறு இருக்குது. விஜய் ரிட்டர்ன் அடிக்கிறதுக்குள்ள வாய்ப்பு தான் அதிகம்.
சோ இப்ப நீங்க சொல்றது நான் புரிஞ்சுக்கிறதுனா 2024ல பாஜக வழிக்கு வரல, 26ல பாஜக வழிக்கு வந்துட்டாங்க.
வழிக்கு வந்துட்டாங்க. ஏன்னா அவங்களும் தோத்துட்டாங்க, இவரும்
சோ அப்ப அதிமுக காம்ப்ரமைஸ் ஆகலையே, பாஜக தானே காம்ப்ரமைஸ் ஆயிட்டாங்க.
அதிமுகவும் காம்ப்ரமைஸ் ஆயிருக்காங்களே. Seeman அதே நிலைப்பாட்டுல இருக்கிறாரு, 4 கட்சியும் அடிக்கிறாரு. எடப்பாடிக்கு நிலைப்பாடு மாறிட்ட. Congress உம் பாஜகவும் நாட்டுக்கு எந்த நன்மையும் பண்ணல, கேடுன்னு சொன்னவரு பாஜக கேடு இல்லைன்னு இன்னைக்கு ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை ஆதரிச்சு இது பண்றாரு. Seeman வடவரெல்லாம் வந்துருவான்னு பழைய நிலைப்பாட்டில் தானே இருக்கிறாரு. சோ அப்போ நிலைப்பாட்டுல நீங்க பாஜக மறந்துருங்க. Seeman 8% எடுத்த Seeman உறுதியான தலைவரா இருக்காரு. 20% வாக்கெடுத்த எடப்பாடி கீழே போயிடக்கூடாதுன்னு பாஜக கூட கை கோர்த்திருக்கிறாரு. பாஜக சரண்டர் ஆயிட்டாங்க, நான் மறுக்க வரல. பாஜக 24லயுமே ஜன்னல் திறந்திருக்கு, கதவு திறந்திருக்கு, வந்துருங்க வந்துருங்கன்னு கெஞ்சத்தானே செய்தாங்க. எடப்பாடிய மோடிக்கு அடுத்தபடியா வலது பக்கம் தானே உட்காந்து வச்சிருந்தாங்க.
இப்போ ஒண்ணு சார், இப்ப சில அரசியல் சூழல் இங்க இருக்கு, ஒரு விதமான அரசியல் சூழல் இருக்கு. அந்த அரசியல் சூழல் அண்ணாமலை அவர்களோட தேவை இப்ப இல்ல அப்படின்ற மாதிரியான ஒரு சூழலை இப்ப பாஜக ஏற்படுத்துது. ஆனா அண்ணாமலை அவர்கள் ஏதோ ஒரு வகையில பாலிடிக்ஸ் பண்ணிட்டு தான் இருக்காரு, களத்துல ஆக்டிவா தான் இருக்காரு, ஏதோ சில விஷயங்கள் அவர் பண்ணிட்டு தான் இருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க? ஃபியூச்சர்ல அண்ணாமலை அவர்கள் ஒரு திரும்ப ஒரு கம்பேக் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கா, எப்படி பாக்குறீங்க?
18% என்டிஏ ஓட்டுக்கு அண்ணாமலை ஒரு ஹீரோ. அதுல ஓபிஎஸ் இருக்கிறாரு, டிடிவி இருக்கிறாரு, அன்புமணி ராமதாஸ் இருக்கிறாரு, அன்புமணியும் அண்ணாமலையும் தான் மாம்பழத்தை தூக்கிட்டு 29% வாக்கு என்டிஏவா விக்கிரவாண்டியில எடுத்தாங்க. எது எப்படியோ அந்த 18% வாக்குல ஒரு ஹீரோ அண்ணாமலை தான். 2014 மோடிக்கு போடாத பிராமணர்கள், 19ல கமலஹாசனுக்கு போட்ட பிராமணர்கள், 14ல ஜெயலலிதாவுக்கு போட்ட பிராமணர்கள், 24ல மோடிக்கு போட்டாருன்னா அண்ணாமலை உருவாக்கின மாற்றங்கிறதுக்காக வந்த ஓட்டு, காமராஜ் சொன்ன ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு சொன்னதுக்காக வந்த ஓட்டு, அதிமுக ஊழல்னு சொன்னதுக்காக வந்த ஓட்டு, இப்படி பல அம்சங்கள்ல அவர் எடுத்த ஓட்டு இந்த 18% வாக்கும். இந்த வாக்குல பாஜக வாக்கு 11.4. அதுலயும் இவங்க தமிழிசை ரெண்டாவது வந்தாங்க, நயினார் ரெண்டாவது வந்தாரு, முருகன் ரெண்டாவது வந்தாரு, சீனிவாசன் ரெண்டாவது வந்தாரு. கன்னியாகுமரி மாவட்ட பாஜகனாலே பொன்னார் தான். அரங்கத்துல இருந்த கட்சியை மக்கள் மத்தியில கொண்டு வந்தவர் சகோதரர் பொன்னார், அவர் ரெண்டாவது வந்தாரு. இப்படி பல தலைவர்கள் அங்க ரெண்டாவது வந்தவங்களும் இருக்கிறாங்க. யாரையும் விட்டுருக்க மாட்டான்னு நினைக்கிறேன், எல்லாரையும் நான் சேர்த்துக்குங்க. பல தலைவர்கள் அங்க இருக்கும்போது இந்த ஓட்டெல்லாம் சேர்ந்துதான் பாஜக தாமரையா 11.4 வந்து ஏசி சண்முகம் மற்றவங்க எல்லாம் இருக்கிறாங்க. அந்த ஓட்டர்ஸுக்கு மத்தியில இவர் அண்ணாமலை ஒரு ஹீரோ. இந்த ஓட்டர்ஸுக்கு பாஜகவுக்குரிய சீட்டை 2 தாமரைக்கு 2 ரெட்டலைக்கு ஒரு தாமரைன்னு சீட்டை வாங்கி அது ஒரு பெரிய கட்சியாட்டு அதை நிறுவாம விஜயை காட்டி அந்த கட்சியை சிறுசா எடப்பாடி கொண்டு போயிட்டாருன்னா மிதுன் பழனிசாமி அடுத்தால எடப்பாடிக்கு வாரிசா வருவாரு. அண்ணாமலைக்கு அரசியல் எதிர்காலம் வந்து டூம் ஆயிரும், அடிபட்டு போகும். அதுல அண்ணாமலை அலர்ட்டா இருக்க வேண்டியது அவருக்கு பொறுப்பு. தெளிவா 4% கட்சியில அந்த ரெண்டாவது வந்தாங்கல்ல தலைவர்கள், பொன்னாரு, தமிழிசை, நயினாரு, சீனிவாசன் மற்றும் வானதி சீனிவாசன், நிர்மலா சீனிவாசன், இவங்க எல்லா ஒரு 7-8 பேருக்கு, அச்ராஜா 7-8 பேருக்கு மத்தியில இவரு அண்ணாமலையும் ஒருவர்னு அந்த 4% ஓட்டுக்குள்ள கரைஞ்சி போயிடுவார். இது ஒரு பெரிய கட்சியாட்டு ஒரு பெரிய பிளேயராட்டு அதை சீட்டு வாங்கலைன்னா அவருக்கு அரசியல் எதிர்காலம் சிக்கலாய் போகும். அப்படி பாஜக வீழ்த்துவதன் மூலமா அண்ணாமலையை வீழ்த்த நினைச்சா அண்ணாமலை அந்த இடத்துல ரிவோல்ட் பண்ணி தான் தீரணும். மோடிக்காக 29ல வந்துடலாம், 29 26 முக்கியம் இல்லைன்னு ரிவோல்ட் பண்ணி தன்னை நிரூபிக்கலைன்னா அண்ணாமலைக்கு எதிர்காலம் மிகப்பெரிய கேள்விக்குறி ஆயிரும். தமிழ் மண்ணில் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு தலைவராக இருக்காரு அண்ணாமலை. அதை நிரூபிக்க வேண்டிய பொறுப்பும் 2026ல அவருக்கு இருக்கு. எப்படி நிரூபிக்க போறாரு, என்ன சூழ்நிலையில அவரு அந்த போர்க்கொடியை தூக்க போறாருங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
இப்ப அண்ணாமலை தலைவரா இருக்கும்போது பாஜக 10% ஓட்டு வாங்குறாங்க. இப்ப let's say ஃபியூச்சர்ல பாஜகவோட ஓட் ஷேர் டிராப் ஆகுதுன்னு வச்சுப்போம். அப்ப பாஜகவோட டெல்லி தலைமை அண்ணாமலை சைடு போறதுக்கான வாய்ப்பு இருக்கா? இல்லைன்னா அவரை மறக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
அது மூணாவது ஒருத்தர் கூட போடலாமே.
ஓகே.
இப்பவே 20% எடப்பாடி ஓட்டுக்காக அவரை தூக்கி போட்டுட்டாங்களே. அப்போ இந்த இடத்துக்குள்ள அவர் எடுத்த ஓட்டுக்குரிய சீட்டை வாங்கலைன்னா அவர் அரசியல் களத்துக்குள்ள அடிபட்டு போவார். அவர் தன்னை காப்பாற்றணும்னா ரொம்ப விழிப்பா இருக்கணும். விஜய அண்ணா பாஜகவில் உள்ள லைட் வெயிட்ஸ் முன்னிறுத்தினதே அண்ணாமலை ஒரு ஹீரோவா நிற்கிறத தடுக்கிறதுக்கானது தான். அதுவே லேட்டா தான் அண்ணாமலை புரிஞ்சுக்கிட்டார்.
ஆனா இதுல அண்ணாமலை விழிப்பா இருந்து என்ன பண்ண முடியும்? ஏன்னா இப்ப அண்ணாமலை அவர்கள் கையில இல்ல, பாஜக மேலிடத்தோட ப்ரையாரிட்டி என்னன்றதான் முக்கியம். சோ பாஜக மேலிடம் அதிமுகவோட கூட்டணி வைக்கணும், நிறைய சீட்ஸ் வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அவங்க அண்ணாமலை சைட்லைன் பண்ணிடுவாங்க. சோ இதுல அண்ணாமலை என்ன பண்ண முடியும்?
அது அதிக சீட்டு முதல்ல வாங்குறாங்களான்னு பார்க்கணும், குறைஞ்ச சீட்டுக்கு போறாங்களான்னு பார்க்கணும். So many ifs and buts are there.
சரி சார், ரொம்ப நன்றி. உங்க பிஸியான டைம்ல அருமையான ஒரு பேட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.